அதுக்கு தான் அதுதான் அப்போ அவர் சொல்கிறது தான் அது சரின்னு தெரியுது. போதும், விட்டுருங்க.
ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற மக்கள்கிட்ட கருத்து கேட்குறாங்க, இது வைக்கலாமா அப்படின்னு. நீங்க என்ன சொல்றீங்க கருத்து?
ஒரே நாடு ஒரே தேர்தல் வைக்கிறது தப்பு ஒன்றும் கிடையாது. அது நல்ல விஷயந்தான். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு செலவு பண்ணிக்கிட்டு மக்களோட பணத்தை மக்களுடைய வருவாயில் தான் எல்லாமே வருது. அதனால் ஒரே இதுவாக இருந்துட்டால் எல்லாமே முடிஞ்சு போயிடும்ல.
இப்போ வந்து அப்பப்போ மாநிலத்தில் தேர்தல் வச்சா என்ன வேணா கேஸ் விலை, பெட்ரோல் விலை பயந்துக்கிட்டு குறைக்கிறாங்க.
எல்லாமே
ஒவ்வொரு வைக்கும் போது இங்கே 10 ரூபா குறைக்கிறாங்க, தமிழ்நாடு ஒரு 50 ரூபா குறைக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து பாதிக்குமா பாதிக்காதா?
இது எல்லாமே பாதிக்கக்கூடிய விஷயந்தான்.
இல்லை, 5 வருஷத்துக்கு மக்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. இதை எப்படி பார்க்குறீங்க? இப்போ ஒரு மாநில தேர்தல் வைக்கிறதுனால குறைக்கிறாங்க கேஸ் விலையை. இப்போ ஒரே நாடு 5 வருஷம் தான், 5 வருஷத்துக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு ஸ்டேட்ல நடக்குது தேர்தல், ஒரு கட்டமாக நடக்கலை, 5-6 கட்டமாக நடக்குது, 5 கட்டம் 6 கட்டமாக நடத்துகிறாங்க. இப்போ இந்தியா ஃபுல்லாக ஒரே கட்டத்தில் எப்படி நடத்துவாங்க? நடத்த சாத்தியமா?
பண்ணலாம், பண்ண முடியாதுன்றது இல்லை,
ஏன் ஒரு மாநிலத்தை பண்ண முடியல?
பண்ண மாட்றாங்களே.
ஒரே நாடு ஃபுல்லாக இப்போ வந்து எத்தனை இவிஎம் மிஷின் கொண்டு வரணும், எத்தனை பேருக்கு சம்பளம் போடணும், இது எவ்வளோ பொருளாதாரம் ஆகும்?
வரும்.
10 பேருக்கு ஆகிற பிரியாணி செலவா 10,000 100 கோடி பேருக்கு ஆகிற பிரியாணி செலவு அதிகமாகும்?
10 பிரதர் வர 10 பேர் செய்கிறது இல்லை, 10,000 பேர் இல்லை, 10 கோடி மக்களுக்கும் செய்யலாம். செய்யணும்னு நினச்சா
செலவு எது அதிகம்? செலவு எது அதிகம்?
எல்லாமே ஒன்று தான்.
அது எப்படி 10 பேருக்கு ஒன்று 10 கோடி பேருக்கு ஒன்று?
ஏங்க 10 பேர்னா இந்த தெருவில் போகிற 10 பேருக்கு பண்ணுறதும் கிடையாதுங்க.
இல்லைண்ணே,
நாட்டு மக்களுக்கே செய்யணும்னா
10 கோடி பேருக்கும் 10 பேருக்கு எப்படின்னா ஒரே செலவாகும்?
அது செலவு ஜாஸ்தி தாங்க. ஆனால் ஒரே இதில் முடிஞ்சிருது இல்லை. இந்த
ஒரே கட்டத்தில் எப்படி நடத்த முடியல? இப்போ நீங்கள் யூபி தேர்தல் நடக்குது, எத்தனை கட்டத்தில் நடந்துச்சு?
ஏங்க ஒரு 10 பேர்
இல்லை, நான் ப்ராக்டிக்கலில் பேசுகிறேன். இப்போ தேர்தல் நடந்துச்சு, 6 கட்டம் 7 கட்டம் ஒரு மாநிலத்துக்கு நடத்துகிறாங்க, ஓகேவா? இப்போ வந்து எத்தனை மாநிலங்கள் இருக்குது? இந்தியா இருக்குது, கேரளா இருக்குது, வெஸ்ட் பெங்கால் இருக்குது, குஜராத் இருக்குது, இப்படி பல மாநிலங்கள் இருக்குது. இதை எப்படி எத்தனை கட்டமாக நீங்கள் நடத்துவீங்க சொல்லுங்க?
அதுக்கு தான் அதுதான் அப்போ அவர் சொல்கிறது தான் அது சரின்னு தெரியுது. போதும், விட்டுருங்க.